அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? இன்றைக்கி இந்த வீடியோ ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்க போதுங்க. அப்புறம் வீட்டில் தைக்கிற பெண்கள் நம்ம எல்லாம் எப்படி வந்து டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறது, அதுக்கப்புறம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக எப்படி வந்து நம்மளோட வேலையை வந்து செஞ்சுட்டு ஹாப்பியாக இருக்கிறது அப்படிங்கிறத வந்து எனக்கு தெரிஞ்சதை ஷேர் பண்ணிக்கிறேங்க. கிளம்பி இப்போ நேராக வந்து டைலர் கடை அக்கா வீட்டுக்கு தாங்க போகிறேன். கடையும் வீடும் அவங்க மாற்றிட்டதா சொன்னாங்க. சரி, ரொம்ப நாள் ஆச்சே, போய் ஒரு அட்டனன்ஸ் போட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி கிளம்பிட்டேங்க. நேராக வீட்டுக்கு தான் போனேன். காஃபி போட்டு கொடுத்தாங்க. சூப்பராக குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் கதை பேசிட்டு அப்புறம் 4 மணி ஆயிடுச்சு. பாப்பாங்கெல்லாம் வந்துட்டாங்க. வந்து என் செப்பலை பார்த்தோன்னே மஞ்சக்கா தானே வந்திருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்படியே நேராக வந்து கடைக்கு போயிட்டோங்க. வீடும் கடையும் வந்து 2 தெரு தள்ளி தான் பிடிச்சிருக்காங்க. கடையும் வீடும் செம்ம சூப்பராக இருந்துச்சு. கடையை வந்து டெவலப் பண்ணுறதா சொல்லிகிட்டு இருந்தாங்கங்க. உள்ளேயே வந்து பியூட்டி பார்லர், அதுக்கப்புறம் புட்டிக்லாம் வைக்கிற மாதிரி ஒரு பிளான் இருக்குங்க. அப்படியே போயிட்டு சொந்த கதை சோக கதை எல்லாம் கொஞ்சம் நேரம் அப்படியே பேசிட்டு டைம் போனதே தெரிலைங்க. ஒரு 4:30 மணியை போல் தம்பியை கூப்பிட போகணுங்கிறனால கிளம்பி இப்போ நேராக தம்பி ஸ்கூலுக்கு தாங்க போனேன். தம்பி எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருந்தாங்க. தம்பிக்கு நான் ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருந்தேன் தாங்க சொல்லணும். எப்போ தம்பியை கூப்பிட போகிற மாதிரி இருந்தாலும் ஒரு மேக்ஸியை போட்டுக்கிட்டு வலிச்சு வாரின ஒரு கொண்டையை போட்டுக்கிட்டு டல்லாக தான் போவோம் நாங்கள். இன்றைக்கி என்னை பார்த்த உடனே அவங்க ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. அதனால் அம்மா உனக்கு வந்து ஒரு ரிவ்யூ பண்ண போகிறேம்மா அப்படின்னாங்க. தம்பி 2 மாதத்துக்கு முன்னாடி கட்டுரை போட்டியில் சேர்ந்துருந்தாங்கங்க. அதில் வந்து ஒரு சர்டிஃபிகேட்டும் ஒரு கிஃப்ட் ஹேம்பரும் கொடுத்துருக்காங்கங்க. அது அந்த இடத்துலே வந்து நீ பார்த்து ஓப்பன் பண்ணுமா அப்படிங்கிற மாதிரி என் கையில் எடுத்து கொடுத்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக இருந்துச்சுங்க. நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் ஒரு டம்ளர் கூட வாங்கினதில்ல. சரிங்க, அந்த கதை ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ தம்பி கண்ணை மூட சொல்லிட்டு அந்த கிஃப்ட் ஹேம்பரை என் கையில் கொடுத்தாங்க. ரொம்ப ஹாப்பி. எப்போவுமே வந்து குழந்தைங்க தான் இதை பிரிக்க ஆசைப்படுவாங்க. ஆனால் என் பையன் என்கிட்ட கொடுத்துட்டு அம்மா இதை நீ பிரிமா அப்படிங்கிற மாதிரி என்னோட ஃபேஸில் வந்து ஹாப்பினஸை வந்து அவங்க பார்த்தாங்க. ஏன்னா தம்பி நீ இன்னும் நல்லா பண்ணணும்டா, இன்னும் மேலே வரணும்டா, நீ இதை பண்ணணும்டா அதை பண்ணணும்டா எப்பவும் சொல்லிக்கிட்டே இருப்பேன். இந்த கிஃப்ட்டை கொடுத்ததுக்கப்புறம் அம்மா இப்போ உனக்கு திருப்தியா, இப்போ ரொம்ப ஹாப்பியா அப்படிங்கிற மாதிரி தம்பி என்கிட்ட கேட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. சரிங்க, இப்போ கிஃப்டெல்லாம் பார்த்துட்டு இப்போ அங்கேருந்து கிளம்பியாச்சு. நகைச்சீட்டு கட்டணுங்க. இந்த மாதமே முடிய போது. ஒரு சும்மா 1000 ரூபா சீட்டு தாங்க போட்டிருக்கேன். இதான் ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கேன். சரி, மறக்காமல் போய் இன்றைக்கி அதை கட்டிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த எக்ஸலேட்டரில் வந்து விளாண்டுட்டு இருந்தேன். அங்கே பின்னாடி எல்லாம் பார்த்து நீ சிரிச்சிட்டு இருந்தாங்க. எடிட் பண்ணும் போது தான் பார்த்துருக்கேன். சரிங்க, வீட்டுக்கு வந்து விளக்கமாறு தேவைப்பட்டுச்சு. நம்ம சிமெண்ட்டு தரையாங்க, வாடுற வாரில் விளக்கமாறே வாடி போயிடுது. ஒரு மாதத்துக்கு ஒரு விளக்கமாறு கூட கட்டுப்படி ஆக மாட்டேங்குதுங்க. அதனால இருக்கிறதுலே ஹைட்டாக வெயிட்டாக எந்த விளக்கமாறு இருக்கோ அதை கொடுங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி 160 ரூபா சொன்னாங்க. இங்கே தானே ரெகுலராக வாங்கிட்டு இருக்கேன் பாட்டி, 130 ரூபா போட்டுக்கலாம், 100 ரூபாய்க்கு கேட்டிருக்கலாம், ஆனால் அது ரொம்ப கம்மிங்க. சரின்ட்டு 130 ரூபாய் அவங்களுக்கும் நட்டம் இல்லாமல் எனக்கும் நட்டம் இல்லாமல் 130 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். எங்கள் ஊர் சைடே விளக்கமாறு இந்த ரேட்டு, மற்ற ஊரில் எப்படின்னு தெரியலைங்க.
சரிங்க, இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. தம்பி போன வாரத்தில் வந்து ஒரு டிக்ஷனரியில் வந்து மீனிங் கண்டுபிடிச்சி அதை ரைட் பண்ணுமாங்க. அதில் வந்து தேர்டு ப்ரைஸ் வாங்கியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதையும் வந்து இந்த வீடியோவில் வந்து இன்லோட் பண்ணிக்கிறேங்க. அப்போ நான் ஃபோட்டோ வீடியோ எதுவுமே எடுக்கலை. சரி உங்கள்கிட்ட அப்படியே இதையும் காமிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த ட்ராஃபியும் சர்டிஃபிகேட்டும் ஒரு பக்கம் இருந்துச்சுங்க. அப்புறம் இந்த கிஃப்ட் ஹேம்பரில் ஒன்று ஒன்றா பிரித்து தம்பி எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. தம்பிக்கு ரொம்ப ஹாப்பி. குழந்தைங்களை என்கரேஜ் பண்ணுற விதமாக colour pencil, sketch, note, book அந்த மாதிரி ஐட்டம்லாம் கொடுத்துருந்தாங்க. அதை வந்து சுற்றி சுற்றி வளைச்சி வளைச்சி காமிச்சிட்டு இருந்தாங்க. தம்பியை கூட்டிகிட்டு வரும்போது வர வழியில் வந்து பொரி, அப்புறம் அந்த கார்ன் சிப்ஸு, அதுக்கப்புறம் ஒரு இனிப்பு பணியார உருண்டையாட்டம் இருந்துச்சுங்க. அது ஒரு பாக்கெட். சரி ஸ்வீட் கார்ன் இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு தம்பி எப்போவுமே வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் கேட்பாங்க. ஸ்கூலுக்கு வந்து ஸ்நாக்ஸ் கொண்டு போக மாட்டாங்கங்க. வீட்டில் ஏதாச்சும் இருந்தால் அந்த பேரிக்காய் ஆப்பிள்லாம் இருந்தால் ஒன்று கட் பண்ணி கொடுப்பேங்க. இன்றைக்கி எதுவுமே இல்லையாங்க. சரி வரும்போது இதை வாங்கிட்டு வந்தேங்க, கரம் போட்டு கொடுக்கலாம் அப்படின்ட்டு. மோஸ்ட் ஹெல்த்தியாக டேஸ்டியாக எப்படி வந்து கரம் ரெடி பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாங்க. ஒரு பவுலில் பொரியை போட்டு அந்த கார்ன் சிப்ஸையும் போட்டு எட்டி எட்டி எடுத்த நடக்கல்லையும் பொட்டுக்கல்லையும் போட்டு கொஞ்சம் வரமிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு, தேங்காய் எண்ணெய் விட்டு நல்லா கலக்குன்னு கலக்கிக்கலாங்க. இது கூட இன்னும் டேஸ்ட்டு வேணும்னா பெரிய வெங்காயம், தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு கொத்தமல்லி தலையும் போட்டோம்னா அட்டகாசமாக இருக்குங்க. நல்லா கலக்குன்னு எடுத்த கரத்தை கொண்டு போய் அக்கடான உட்காந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் அடுத்த வேலையவே ஸ்டார்ட் பண்ணி தம்பிக்கும் போட்டு கொடுத்தேங்க. நல்லா கலர்ஃபுல்லாக டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. காலையிலேயே வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு போவோம். சாயந்தரம் வந்து ரிலாக்ஸாக சாமி கும்பிட்டாச்சுங்க. வச்சு கூட்டி அந்த கிஃப்ட்டை என்கிட்ட கொடுத்து நான் சந்தோஷப்பட்ட மாதிரி அவங்க அப்பாட்டையும் கொடுக்கணுங்கிறனால அந்த ஒட்டு போட்டு நல்லா சூப்பராக ஒட்டி ஃப்ரெஷ்ஷாக வந்து ரெடி பண்ணி சாமிக்கிட்ட வச்சுட்டாங்கங்க. அவங்க அப்பா வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ வாங்க நம்ம வேலைக்கு வந்துடலாம். வீட்டில் உள்ள பெண்கள் வந்து எப்படி டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுங்கிறத எனக்கு தெரிஞ்சதை வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேங்க. காலையில் வந்து வீட்டுக்கார வேலைக்கு தாட்டிட்டு குழந்தைங்கள ஸ்கூலுக்கு தாட்டிட்டு இந்த செல்லை கையில் எடுத்தோம்னா நேரம் போகிறதே தெரியாதுங்க. கிச்சனில் ஒரு பக்கம் பாத்திரம் காஞ்சு போய் கிடக்கும், எல்லாம் போட்டது போட்ட மேனி காணாம தான் கிடக்குங்க. செல்லை எடுத்தோம்னா டைம் போகிறதே தெரியாது. இப்போ அந்த ஒரு ஹேபிட்டை வந்து மாற்றிட்டேங்க. நான் நேராக போய் டிவியை போட்டு விட்டுட்டு அதில் சன் மியூசிக் இசையறி வச்சோம்னா இந்த 9 to 11 மணி வரைக்கும் 90 கிட்ஸ் பாட்டெல்லாம் போடுவாங்க. அட்டகாசமாக இருக்கும். எனக்கு மூளைக்குள்ளே எல்லா சுவிட்சும் ஆன் ஆயிருங்க. அப்படியே பம்பரமாக இருப்பேன். எனக்கு பிடிச்ச பாட்டெல்லாம் போட்டு விட்டுட்டு அப்படியே கட கட கடன்ட்டு ஒரு மணி நேரம் வேலை தாங்க. அதை நம்ம போய் செஞ்சிட்டோம்னா நமக்கு தெரியாது. அந்த செல்லை எடுத்துகிட்டு வேறு எதுலையாச்சும் ஃபோன் பேசிகிட்டு இருந்தோம்னா நமக்கு வந்து அந்த டைம் வந்து போகிறதே தெரியாது. அதனால் ஃபஸ்ட்டு வீட்டு வேலையை முடிச்சிட்டாவே நமக்கு வந்து ரொம்ப ரிலீஃபாக இருக்குங்க. வீட்டில் தைக்கிற பெண்கள் நம்மெல்லாங்க வந்து வீட்டு வேலையை முடிச்சிட்டோம்னா தைக்கும் போது ரிலாக்ஸாக தைக்கலாங்க. இல்லாட்டி தைக்கும் போது ஐயோ வீட்டு வேலை இருக்கே, ஐயோ வீட்டு வேலை இருக்குங்கிற மாதிரி நான் புலம்பிக்கிட்டே இருப்பேங்க. இப்படி தாங்க வந்து ரொட்டீன் நான் கொண்டு போயிட்டுருக்கேன்.
காலையிலே வேலையெல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு உட்காந்தா இன்னும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அதனால் உட்காந்து இப்போ நம்ம வீட்டு சுற்றி வந்து ஒரு 4-5 வீடு தான் இருக்காங்க. ஆடிக்கு அமாவாசைக்கு ஒரு ப்ளவுஸ் வரும். அப்புறம் வந்து ஆல்ட்ரேஷன் ஒர்க் வந்து எப்பாச்சும் ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். பேசாமல் எனக்கு ஆல்ட்ரேஷன் டெய்லர்னு பேர் வச்சிடலாமோ? நிறையா அந்த ஒர்க்கு தாங்க வரும். அதை செஞ்சுக்கிட்டே அப்படியே வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு சாயந்தரம் ஆனால் தம்பியை கூப்பிட போகிறது, வந்த உடனே அவனுக்கு ஸ்நாக்ஸு, நைட்டு டின்னரு, ஏதாச்சும் அர்ஜென்ட்டு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் மட்டும் நைட்டு கண்ணை முழிச்சு விடிய விடிய உட்காந்து தச்சு கொடுத்துருவேங்க. மற்றபடி வேலை இல்லாத இருந்தேன்னா 10 மணிக்கெலாம் டான்ட்டு போய் அலாரம் அடித்த மாதிரி தூங்கிடுவேங்க. வேலை இருந்துச்சுன்னா சிரமம் பார்க்காம விடிய விடிய கூட தச்சு கொடுத்துருவேங்க. ஏன்னா நான் வந்து ரொம்ப பிஸி டெய்லர்லாம் கிடையாதுங்க. இப்போ தான் வளர்ந்துட்டு வரக்கூடிய ஒரு டெய்லருங்க. எனக்கு தகுந்த மாதிரி வேலைகள் வந்துச்சுன்னா அது நைட்டு பகலும் பார்த்து அர்ஜென்ட்டாக தச்சு கொடுத்துருவேன். இல்லாதப்ப டான்னு போயிட்டு படுத்து தூங்கிடுவேங்க. நைட்டு சொல்கிறேங்க. அப்புறம் வந்துங்க எப்படி வந்து நம்ம ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக நம்மளோட வேலையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஸ்ட்ரெஸ் ஆகாமல் எப்படி வந்து ஹாப்பியாக இருக்கணுங்கிறத நான் ஒரு சின்ன டிப்ஸ் எனக்கு தெரிஞ்சதை நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. இப்போ உதாரணத்துக்கு சனிக்கிழமை நைட்டு மாங்கு மாங்குன்னு உட்காந்து 4 பக்கெட் துணி துவைச்சிட்ருப்பேன். அடுத்த நாள் சண்டே வாங்க. சண்டேனாவே வீட்டில் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக போகும். ஆனால் வேலை இருந்துட்டாலும் மைண்டு ரிலாக்ஸாக இருக்குங்க. வீட்டு வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு ஏதாச்சும் ஃப்ரிட்ஜை சுத்தம் பண்ணுறது, மாவாட்டுற வேலை மாதிரிலாம் இருந்தால் அந்த வேலையை பார்த்துட்ருப்பேங்க. இருக்கிறதுலே பெரிய வேலை வந்து இந்த துணி துவைக்கிற வேலை தாங்க எனக்கு நான் சொல்லுவேன். ஏன்னா மொத்தமாக சேர்த்து வச்சு துவைக்கிறனால வேலை வந்து நமக்கு அதிகமாக இருக்கும். அப்போ வந்து டென்ஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு அடுத்த நாள் வரப்போகிற ஹாப்பியான ரிலாக்ஸான டேவை நினச்சேன்னா அன்னைக்கு அந்த டே ஹெட்டிக்காக இருந்தால் முடிச்சுட்டு நம்ம ஹாப்பியான வருஷனுக்குள்ளே போயிடுவோமாங்க. அப்போதைக்கு வந்து அந்த கஷ்டமான வேலை கூட நமக்கு ஈஸியாக போயிடும். இப்போ வந்து டைலரிங்கில் வந்துங்க இப்போ நமக்கு ஒர்க்கு நிறையா இருக்குது அப்படின்னா ரிலாக்ஸாக வந்து அந்த ஒர்க்கை முடித்து கொடுத்துட்டு அடுத்த நாள் வந்து ரிலாக்ஸாக நமக்கு பிடிச்ச மாதிரி இப்போ நிறையா பேர் கோவிலுக்கு போகிறது, பைக்கில் அவுட்டிங் போகிறது, இல்லாட்டி பிடிச்ச மூவிக்கு போகிறது, இல்லாட்டி வந்து என்னோடய வேலை முடிஞ்சதுக்கப்புறம் அக்கடான்னு ரிலாக்ஸாக உட்காந்து ஒரு பெருமூச்சு விடுறதுனா ஒரு கஃப் டீயாக கூட இருக்கலாங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கலாங்க. மண்டையில் போட்டு டென்ஷன் ஏற்றிக்காமல் நம்ம ஹெட்டேக்காக ஒரு வேலை செய்கிறோமாங்க, அதை செஞ்சு முடிச்சுட்டு ஹாப்பியான ஒரு வெர்ஷனுக்குள்ளே போயிடணுங்க. அதாங்க சிம்பிளாக சொல்ல வரேன். ரொம்ப உளறிட்டேனோன்னு நினைக்கிறேன். கஷ்டப்பட்டு நம்ம ஒரு வேலையை செஞ்சிட்ருக்கும் போது, ஏன்னா ஈஸியாலாம் செய்ய முடியாதுங்க, எல்லா வேலையும் இப்போ கஷ்டமாக தான் இருக்குது. அதை செஞ்சு முடிச்சுட்டு நமக்கேற்ற ஒரு மீட்டப் டைம், ரிலாக்ஸான டைம் நம்ம ஏற்படுத்திக்கிட்டோம்னா கொஞ்சம் குஷியாக இருக்குங்க. அடுத்த வேலை செய்கிறதுக்கு வந்து நமக்கு டென்ஷன் ஆகாமல் மைண்டு வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குங்க. நான் அப்படி தான் பண்ணுவேன். ரொம்ப அன்றைக்கி வேலை வந்து இந்த யூடியூப் கண்டென்ட்டு, எடிட்டிங் அந்த மாதிரிலாம் இருக்கும்போது, ஸ்டிச்சிங்லாம் இருக்கும்போது மண்டையை போட்டு பிச்சுக்கிற மாதிரி இருந்தால் வீட்டுக்கார் வந்த உடனே ரிலாக்ஸாக பைக்கில் வந்து ஒரு ரவுண்ட் போயிட்டு வருவேங்க. அது போயிட்டு வந்தால் எனக்கு மைண்டு ஃப்ரீயாக இருக்கும். அடுத்த வேலை செய்கிறதுக்கு எனக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இது மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிடிச்ச பழக்கங்கள் ஏதாச்சும் இருந்தாலும், அதே மாதிரி ஒரு ரிலாக்ஸேஷன் இருந்தாலும் நீங்களும் அந்த டிப்ஸை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வேலை செய்கிறதுக்கு நமக்கு ஈஸியாகவும், ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாகவும் நம்ம மைண்டு ரிலாக்ஸாகவும் இருக்குங்க. சரிங்க, இப்போ வந்து நைட் டின்னர் வந்து ராகி பூரியும் உருளைக்கிழங்கு மசாலான்னு தான் வச்சுருந்தேன். கையை கழுவாமல் அவன் தம்பி வந்துடுவானான்னு நினச்சிட்டு சத்தம் போட்டேன். கையை கழுவிட்டு கேமராவில் வேற காமிச்சிருக்கிறாங்க. அதை எடிட் பண்ணும் போது தாங்க பார்த்தேன். காலையில் கொஞ்சம் சாப்பாடு கொஞ்சம் இருந்துச்சு, வெங்காயம் கடிச்சிட்டு சாப்பிடும் போது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ராகியும் பூரியும் உருளைக்கிழங்கு மசாலாவும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்க அப்பாட்ட வந்து கிஃப்ட்டை கொடுத்தாங்க. கொடுத்த உடனே வஜ்ஜுக்குட்டி ரொம்ப ஹாப்பி, அவங்க அப்பாவும் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. வஜ்ஜுக்குட்டி சின்னதாக ஒரு பென்சில் வாங்கிட்டாலுமே வஜ்ஜுக்குட்டி அவங்க அப்பா வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நான் தான் வந்து என்னோடய ஆசையெல்லாம் தம்பி மேலே துணிக்கிற விதமாக, தம்பி இன்னும் பண்ணணும்டா, இன்னும் நீ பெருசாக வாங்கணும்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருப்பேன். ஆனால் அவங்க அப்பா ரொம்ப சிம்பிள், சின்னதாக வாங்கிட்டு வந்தால் கூட ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவார். அதனால் அவங்க அப்பாட்ட கொடுத்து ரொம்ப ஹாப்பியாக வஜ்ஜுக்குட்டி ஃபீல் பண்ணாங்க. பிடிச்ச பொருளை திரும்ப திரும்ப அதை வந்து தம்பி வந்து இது என்ன அது என்னங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்கங்க. இப்படி தாங்க அன்றைக்கி டே வந்து போச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறையா பேர் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள்.